அருள்மிகு திருக்கச்சி நம்பிகள் வந்து பிறந்த இடம்தான் இது. அருள்மிகு திருக்கச்சி நம்பிகள் வந்து நாலாவது மகனாக செட்டியார் குலத்திலே வந்து பிறந்தவர். இவருக்கு வந்து நான்கு ஏக்கர் வந்து நிலமா அவங்க அப்பா கொடுத்தாரு. அது என்ன செய்வது என்று அவருக்கு புரியவில்லை. அதனால வந்து அவர் அந்த நாலு ஏக்கர் நிலத்தை வந்து என்ன செய்வதுன்னு புரியாம போது அவர் வந்து தூங்கிட்டே இருக்கும்போது திருமழிசை ஆழ்வார் வந்து அவர் கனவுல வர்றார். கனவுல வரும்போது அந்த நாலு ஏக்கர் வந்து ஒரு பூந்தோட்டம் அமைக்க சொல்லி இருந்தார். அந்த பூந்தோட்டத்தில் வந்து அந்த பூ பறித்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு வந்து மாலையாக அணிவிச்சு இந்த திருக்கச்சி நம்பிகள் வந்து தினமும் வந்து மாலை அணிப்பு அணிவிப்பு சென்றார். அவனுடைய இந்த இந்த இடம்தான் அவர் பிறந்த இடம். இதில் வந்து அந்த கோயிலுக்கு வந்து இப்படியே நடந்து அந்த கோயிலுக்கு போவார். அந்த கோயில் வந்து அருள்மிகு திருக்கச்சி நம்பிகள் திருக்கோயில் மற்றும் வரதராஜ பெருமாள். பார்த்தீங்கன்னா வந்து பூந்தமல்லியில் அமைந்த இந்த கோயில். இப்போ வந்து அவர் நடந்து போன இடத்தை தான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அருள்மிகு திருக்கச்சி நம்பிகள் வந்து முந்தே போய் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு வந்து மாலை அணிவித்து பூ கைங்கரியம் மட்டும் செய்து வந்தார். இதுதான் அவருடைய நோக்கமே. ஆனால் வந்து அவர் வாழ்ந்த இடத்திலிருந்து இப்பொழுது அந்த கோயிலுக்கு செல்லும் இடத்தை தான் வந்து நான் இப்போ காண்பிக்கிறேன்.
அவர் காஞ்சிபுரம் நடந்தே சென்றார். இருந்தாலும் வந்து நம்ம கொஞ்ச தூரம் நடக்கிறத பற்றி நம்ம கவலைப்பட படக்கூடாது. ஆனால் அவர் வாழ்ந்த இடம் வந்து பூவிருந்தவல்லி. இதை எல்லோருமே வந்து அவர் கோயில்கிட்ட வந்திருக்கோம். அவர் வாழ்ந்த இடம் எல்லாம் வந்து இங்கே தான். பார்த்திங்கன்னா வந்து இந்த தெரு வந்து சாத்தானியர்கள் என்ற ஒரு வடநாட்டவர்கள் வந்து இந்த தெருவில் இருந்தார்கள். அவங்க வந்து தினமும் வந்து பெருமாள் கோயிலுக்கு சென்று அந்த பெருமாளினுடைய தலிகை என்று கொடுப்பார்கள். அவங்க தான் வந்து அதை வந்து தினமும் வந்து ஒரு ஐம்பது பேர் பட்ட மேற் ஐம்பது பேர் மேற்பட்டவர்கள் வந்து இந்த சாத்தானியர்கள். அவங்க தெரு தான் இதெல்லாம். அவங்க வந்து தினமும் வந்து பெருமாளுக்கு வந்து அன்னம் ப படைச்சிட்டு அது சாதமாக எல்லோருக்கும் வந்து அந்த சாத்தானியர்கள் வந்து கொடுப்பாங்க. நம்ம திருக்கச்சி நம்பி கோயில்கிட்ட வந்திருக்கோம். திருக்கச்சி நம்பிகள் மற்றும் பாருங்க, அருள்மிகு திருக்கச்சி நம்பிகள் மற்றும் வரதராஜ பெருமாள் திருக்கோயில் பூவிருந்தவல்லி. திருக்கோயிலுடைய வளாகம். டாக்குமெண்ட் கோயில் பற்றி அருள்மிகு திருக்கச்சி நம்பிகள் திருக்கோயில். எல்லோருமே வந்து கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். இந்த கோபுரத்தை வந்து தரிசனம் பண்ணவே வந்து கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். இதை வந்து எல்லோருமே வந்து தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அது கோயிலுக்குள்ள உட்புறத்தை வந்து காமிக்க போகிறேன். திருக்கச்சி நம்பிகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கோயில் தான் வந்து திருக்கச்சி நம்பிகள் கோயில். ஆனால் ஒரு கல்வெட்டுகள். இது வந்து ஸ்ரீனிவாசர் சன்னதி. இந்த சன்னதி வந்து பழங்காலத்திலிருந்தே வந்து திருமணம் என்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து செய்வாங்க. பழைய காலத்துலேருந்தே எனக்கு தெரியும். எனக்கே எங்கள் கல்யாணம் ஆகிருக்கு இந்த சீனிவாசர் கல்யாணம் இந்த சன்னதியன் தான். அதனால் வந்து எல்லோருமே இந்த க திருமண தடைகள் இருந்தால் வந்து இந்த கோயிலில் வந்து க கல்யாணம் கல்யாணம் பண்ணலாம். திருமண த தடைகளே நீங்கக்கூடிய சக்தி வந்து இந்த சீனிவாச பெருமாளுக்கு இருக்கிறது. ஏன்னா வந்து வீட்டில் தடை இருந்தால் கூட இந்த சீனிவாசரை வணங்கும் பொழுது உங்களுக்கு எல்லா வித நன்மையும் கிடைக்கும். அப்படியாப்பட்டவர் தான். அதாவது ஆண்டாள். ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடினாங்க. ஆனால் வந்து நான் வந்து சின்ன போதுலேருந்தே வந்து ஆண்டாளை வேண்டிகிட்டு இருக்கோம். ஏழு முறை ஒரு நாளைக்கு சுற்றுவேன். இதுவரையிலும் வந்து நோயே வந்து எனக்கு வந்ததே கிடையாது. அப்படியாப்பட்ட யாருக்குன்னா நோயாக இருந்தால் கூட இந்த ஆண்டாள் முன்னாடி வந்து நீங்கள் ஏழு முறை வலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் என்றதே கிடையாது. அப்படியாப்பட்ட சக்தி மிகுந்த இந்த ஆண்டாள் திருக்கோயில். இதையும் நம்ம ஒரு சுற்று சுற்றுவோம். இது வந்து ஆயிரம் ஆண்டு கோயில்கள் என்பதால் வந்து இது வந்து ரொம்ப சக்திகள் இருக்கு நிறைந்திருக்கிறது என்று நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். எல்லோருமே வந்து வணங்கி நோய் இல்லாமல் வாழ்க்கையிலே ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அதனால் வந்து ஆண்டாள் சன்னதி.
எப்பவுமே வந்து இயற்கையை வந்து வணங்க வேண்டும் என்பது தான் பெரியவர்கள் நிதி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான இந்த எழில்மிகு வந்து பார்த்திங்கன்னா இது நூறு வருஷத்து மரம். எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு எங்கள் ஐயா சொல்லுவாங்க, நூறு வருஷத்து மரம் அது. பார்த்திங்கன்னா வந்து இயற்கையை வணங்கும் போது நமக்கு வந்து நோய்கள் அணுகாது. அப்போ நோய்கள் அணுகாமன்னா நம்ம வந்து இயற்கையை கடைப்பிடிக்கணும். பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு கோவர்த்தனர் வச்சுருப்பாங்க. ஆனால் சின்ன போதுலேருந்து இவங்களை வேண்டிட்டு தான் இருக்கோம். எல்லா சுகங்களும் எல்லா நன்மைகளும் எனக்கு கிடைச்சிருக்குது. அதுபோல் எல்லோருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும். எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த உலகத்தில் பிறந்தவங்க மொத்த பேருமே நல்லா இருக்கணும் என்பது தான் என்னுடைய கருத்து. இது வந்து சன்னதி. எல்லாம் சன்னதி உள்ளே போகாத இருக்கிறதுனால நான் வெளியிலேருந்தே உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா சன்னதியை வந்து நல்லா சுற்றி பாருங்கள். உள்ளே இருக்கிற பெருமாளை வந்து நல்லா வாங்க. இங்கே இருக்கிற ரங்கநாதர் வந்து ரொம்ப அற்புதமாக இருப்பார். அதனால் வந்து வேறு எங்கே இல்லாத ஒரு ரங்கநாதர் முகம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் வந்து வேறு எங்கும் இல்லாத ரங்கநாதர் தான் வந்து இந்த திருக்கோயிலே அமைந்துள்ளார். பாருங்க, அருமையான கோயில் திருக்கச்சி நம்பிகள். இது கோயில் உள்பிரகாரம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ரீ ரங்கநாதர் வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வந்து நேரடியாக வந்து காட்சி கொடுத்த இடம் தான் வந்து பூவிருந்தவல்லி. அப்படியாப்பட்ட திருத்தலம் வந்து எல்லோருமே வந்து வணங்கத்தக்கது. எல்லோருமே இந்த திருக்கோயில் வந்து வணங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புஷ்பவல்லி தாயார் என்று சொல்வார்கள். இந்த புஷ்பவல்லி தாயார் வந்து இந்த பூந்தமல்லி என்று வரக்கூடியதை வந்து இந்த பூந்தமல்லி வந்து புஷ்பவல்லி தாயார் வந்து இது ஊர் பேரை வந்து பூவிருந்தவல்லி, இந்த தாயாரை வச்சு தான் இந்த பேரை வந்து அமைஞ்சது. இது அது இந்த புஷ்பவல்லி தாயார் என்ற இந்த தாயார் வந்து வந்தார். இது வந்து ஆளவந்தார் சன்னதி, ஆளவந்தார் சன்னதி. அதனால் வந்து எல்லோரும் வந்து இதை வணங்க வேண்டும். ஒவ்வொரு சன்னதி உள்ள நான் உள்ளே போக முடியாது, அதனால் வந்து உங்களுக்கு வெளியே காமிக்கிறேன். நீங்கள் வரும்போது வந்து உள்ளே போகுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த திருக்கச்சி நம்பிகள் வந்து
அது அந்த மாதிரி அந்த இடத்துலலாம் வந்துட்டு தான்.
இது திருக்கச்சி நம்பிகள் வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு வந்து மாலை தொடுத்து தினமும் வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு வந்து மாலை அணிவிப்பார். அப்போது மாலை அணிவிச்சு டெய்லி இது வந்து எனக்கு வந்து எங்கள் நாங்கள் இங்கே பிறந்ததுனால வந்து எங்கள் பெரியவங்க வந்து இந்த கதையை வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதனால் வந்து இந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு வந்து பூ கைங்கரியம் செய்து இதுக்கு வந்து பூத்தமல்லி என்ற ஒரு பெயர் இருக்கிறது. பூந்தண்டல மகாராஜா என்ற மகாராஜா வந்து ஆண்டதுனால வந்து இதுக்கு வந்து பூத்தமல்லி என்ற ஒரு பெயரும் ஏற்பட்டது. அவர் திருத்தேராண்ட வந்திருக்கோம். இந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு வந்து மாலை அணிவித்து தினமும் வந்து பூ கைங்கரியம் வந்து செய்து வந்தார். அப்படியே வந்து தினமும் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து ராமானுஜர் அவங்க அம்மா அப்பா வந்து இவர் ஆச்சாரியார் போகும்போது வந்து காலில் காலில் விழுந்து வணங்கி எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து சாப்பிட வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சாப்பிட வரணும்னு சொல்லும்போது ஒரு நாள் வந்து அவர் வந்து சாப்பிட போகிறார். சாப்பிடும் போகும்போது உங்களுக்கு வந்து குழந்தை இல்லையா என்று கேட்குறாரு. அப்போ குழந்தை இல்லையா என்று கேட்கும்போது எங்களுக்கு வந்து இன்னும் குழந்தை வந்து பிறக்கலை என்று சொல்கிறார். அப்போது அந்த குழந்தை வந்து பிறக்கலைன்னு சொல்லும்போது வந்து இவர் வந்து அதுக்காக பிரார்த்தனை செய்து அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை வந்து வர பெறக்கூடிய பாக்கியம் ஏற்படுகிறது. அப்போது அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படும் பொழுது அவங்களுக்கு வந்து அவர் தான் வந்து ராமானுஜர். திருக்கச்சி நம்பிகள் அருளால் வந்து பிறந்தவர் தான் வந்து ராமானுஜர். அதனால் வந்து ராமானுஜர் வந்து த ஆச்சாரியராகவே வந்து ஏற்றுக்கொண்டார் திருக்கச்சி நம்பிகளை. இது எங்களுக்கு பெரியவங்க வந்து இந்த கதையை சொன்னது தான். அதனால் வந்து இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறோம். இதே போல் தினமும் வந்து அவர் வந்து பூ கைங்கரியம் வந்து செய்துட்டு வரும்போது ஒரு நாள் வந்து வயதாகி போகுது. மனிதன்னா வந்து ஒரு நாளைக்கு வயசு ஆக தானே செய்யும். அப்போ வந்து அவருக்கு எண்பது வயசு கிட்டத்தட்ட ஆகும்போது ஒரு நாள் எல்லாத்தையும் பூவெல்லாம் எடுத்து வெளியே போட்டு வரும்போது வெளியே எடுத்து போட்டு இப்போ எப்போவுமே வந்து காய்ந்த சிறகுகளை வந்து வெளியே எடுத்து போட்டு புது பூ போட்டு அவருக்கு வந்து அந்த விசிறியால் விசிறுவாங்க. அது வந்து ஆலவட்ட கைங்கரியம் என்று சொல்வார்கள். அந்த ஆலவட்ட கைங்கரியம் செய்துட்டு தான் தினமும் வந்து திருக்கச்சி நம்பிகள் வருவார். அப்போது வரும்பொழுது அந்த தங்க பூநூல் வந்து காணாமல் போகுது. அப்போது அந்த ஆலய அதிகாரி வந்து அரசன் இடத்துல வந்து இது போல் வந்து எனக்கு வந்து அந்த தங்க பூநூல் வந்து காணாமல் போயிடுச்சு, அது யார் எடுத்தது தெரியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. யார் வர்றது கோயிலுக்குன்னா திருக்கச்சி நம்பிகள் தான் கோயிலுக்கு வராங்கன்னு. திருக்கச்சி நம்பிகள் வந்து சிறையில் வந்து அடைச்சிடுறாங்க. அடைக்கும் போது வந்து அவர் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை வந்து அவருக்கு வந்து காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து இது போல் வந்து திருக்கச்சி நம்பிகள் வந்து அந்த காஞ்ச சருகோட வந்து அந்த பூநூல் இருக்கிறது என்று சொல்கிறார். மறுநாள் போய் பார்க்குறாங்க, அந்த காஞ்ச சருகோடு தான் அந்த பூநூல் இருக்குது. அதனால் வந்து நம்பிகளை காலில் விழுந்து வணங்கி நம்பிகளை வந்து வெளியிட்டாங்க. நீங்கள் வயசாகி போச்சு, என் மேலே வந்து வராதீங்க என்று சொல்கிறார்கள். அதற்கு வந்து திருக்கச்சி நம்பிகள் தலையசைத்து வந்துடுறாங்க. அப்போது வரும்பொழுது இந்த கோயிலே வந்து உட்காந்து அவருக்கு அந்த பிரார்த்தனை செய்கிறார். அப்போது அந்த பிரார்த்தனை செய்யும்போது தான் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளே வந்து இங்கே காட்சி கொடுத்தார் என்பது தான் வந்து இது முழு விவரமே வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளே வந்து காட்சி கொடுத்த இடம்தான் வந்து பூந்தமல்லி. அதனால் வந்து எப்பவுமே வந்து சாமிகள் இருக்கிற இடத்தை விட வந்து ஒரு காட்சி கொடுத்த இடம் இந்த இடம்தான் வந்து முக்கியமானது. இதை எல்லோருமே வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ள வேண்டும். வந்து நாம் குறைகளை தீர்த்து நாம் நீண்ட ஆயுளோட வாழணும்னா திருக்கச்சி நம்பிகளை வந்து எல்லோருமே வந்து அவர் வந்து இயற்கையாக வாழ தான் சொல்கிறார். ஒரு அவர் வேற எதுவுமே பண்ணல. உலகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் எதுவும் பண்ணல. அவர் வந்து ஒரு பூ கைங்கரியம் மட்டும்தான் வந்து பண்ணார். அப்போ வந்து அவர் வந்து இயற்கையை வணங்க சொன்னார். அந்த ரகசியத்தை வாழ்க்கையில புரிந்தார். அப்போ இயற்கையில் வளர காய் கனி பூ எல்லாமே வந்து இறைவன் ஏற்றுக்கொள்கிறார். அதான் வந்து கீதையில கூட கிருஷ்ணர் சொல்றார், நான் இலைகளிலும் காய்களிலும் பூக்களிலும் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ சொல்லும்போது நீங்கள் வந்து இயற்கையை வந்து வணங்க வேண்டும். இறைவனுக்கு வந்து பூ மட்டும் போதும். பூவால் வந்து நாம் வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை செய்தோம்னா எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் என்பது வந்து இந்த அருள்மிகு திருக்கச்சி நம்பிகள் வந்து நமக்கு உணர்த்திருக்கிறார். இதை வந்து வாழ்க்கையில எல்லோருமே தெரிந்து கொண்டு இந்த இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பூ போட்டாவே வந்து இறைவன் நம்மிடத்தே வந்து விடுகிறார். இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையிலே நீங்களும் ஆனந்தமாக சந்தோஷமாக வாழுங்கள் என்று சொல்லி இந்த பெரியவங்க கதை சொன்னதை தான் நான் வச்சு நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.